கண்ணு ஒழுங்கா திறமா? கண்ணு தொற.
கண் திறக்க முடியல.
கண்ணையே திறக்க முடியலையா? ரோட்ல ஒரு ஆன்டி பண்ண எப்படி பாப்பியா அந்த மாதிரி பாரு. இப்ப மட்டும் பார்க்க முடியல, இப்ப மட்டும் கண்ணு திறக்க முடியல.
அம்மா, உனக்கு பிடிச்சது ஒரு 3 விஷயம் சொல்லி பார்க்கலாம். ம்.
பிரியாணி, கூல் ட்ரிங்க்ஸ், அடுத்து நீ.
ம். நானும் என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ஆமாம்மா, சாப்பிட பிரியாணி, குடிக்க கூல் ட்ரிங்க்ஸ், அப்புறம் பில்லு கட்ட நீ.
பில்லு கட்டுறது.
ம்.
பில்லு கட்டுறது நானா? நான் தான் ஏமாந்துட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும்.
என்ன சொன்ன அவகிட்ட? எதுக்கு அவ அழுந்துட்டே போற? என் ஃப்ரெண்டு கிட்ட அப்படி என்ன சொன்ன?
ஏய், நான் ஒன்றுமே சொல்லல எருமை.
ஒண்ணுமே சொல்லாம எதுக்கு போய் சொல்ற நீ?
இரு இரு இரு.
என்ன சொன்ன?
இப்போ நான் வீட்டுக்கு யாராவது வரும்போது நீ சாப்பிட்ருக்க, அப்போ வந்து என்ன கேட்ப நீ?
சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன்,
அதே மாதிரி வேற யாராவது வரும்போது நீ டீ குடிச்சிட்டு இருக்கிற, அப்போ என்ன கேட்ப?
டீ குடிங்கன்னு. அதுல என்ன இருக்கு இப்போ?
அதே மாதிரி தான் உன் ஃப்ரெண்ட் வரும்போது நான் படுத்துட்டு இருந்தேன், வாங்க கொஞ்ச நேரம் வந்து படுத்துட்டு போங்கன்னு சொல்லி சொன்னேன்.
அந்த பைத்தியமே, கொஞ்சம் கூட அறிவு உனக்கு. எக்ஸாம் எழுத போகாம அப்படி என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க?
எனக்கு ஒரு டவுட் ஒன்று.
என்ன டவுட்?
இப்போது படம் வரைகிறவங்கள கலைஞர்னு சொல்லி சொல்கிறாங்க, கவிதை எழுதுறவங்கள கவிஞர்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி, கரெக்டு தான்.
அப்போ அரியர் வச்சிருக்கிறவங்கள அறிஞர் தான் சொல்லணும். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ஒரு நிமிஷம் அதை கூட
இதில் இல்லை, நான் தேடி பார்த்துட்டேன்.
இல்ல சொல்ல முடியும். ஒழுங்கா எந்த டைமாவது அரியர் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வா, இல்ல வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன். போ போ, மிரட்டினா போதும் பாத்தியா? என் மாமா யாரோ உங்க சொந்தக்காரங்க தான் காகமா வந்திருப்பாங்க போல.
எப்படி சொல்கிற?
எதில் தொட்டினாலும் போகவே மாட்டேங்கிறாங்க.
எனக்கு என்னமோ உங்கள் சொந்தக்காரங்க தான் யாரோ காகமாக வந்திருப்பாங்களாட்டிருக்கு.
எப்படி சொல்ற?
கொஞ்ச நேரமாவது வாயை மூடுதான்னு பார்த்தியா? சும்மா கத்தினே கிடக்குது. எப்படி எடிட் பண்ணுறதெல்லாம்?
மாமா, இன்னைக்கு என்ன சமைக்கிட்டோம்?
ம், சமைக்கிறியா? நீ ஒன்றும் சமைக்காத, நம்ம இன்னைக்கு ஃப்ரீயாகவே சோறு சாப்பிடலாம்.
ம்,
ஆமாம், வெயிட் பண்ணு.
எப்படி?
ஏய் கூகுள், இன்னைக்கு எந்த கோயிலில் சோறு போடுறாங்க? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அது தெரியுது, ஏன் நின்று சாப்பிட்டு இருக்கிற? உட்காந்து சாப்பிடலாம்ல.
நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது டாக்டர் என்ன சொன்னாங்க? என்ன சேவரோட்டு சாப்பிட்டு சொன்னாங்கல்ல, அதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கல்யாண வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக போகணுமா? அப்போ இந்த 3 டிப்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மொதல் டிப்ஸு சரிம்மா, ரெண்டாவது டிப்ஸு ஓகேம்மா, மூணாவது டிப்ஸு எல்லாம் ஏன் தப்பு தாம்மா. ஓகேங்களா?
ஏய் என்னாச்சு மாமா, சோகமா உட்காந்துருக்க, கண்ணு வேற சவந்திருக்கு, மருந்துட்டு வரட்டுமா?
மருந்தா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏன் ஏன் மருந்து வேணாம்?
கண்ணுக்குள்ளதான் நீ இருக்குல்ல.
இந்த காலையில இருந்து எதுவும் சாப்பிடல, சூடா இந்த பாலையாச்சும் குடி.
சூடாவா? ஐயோ வேண்டாம்.
ஏன் ஏன் வேணாம்?
நெஞ்சுக்குள்ளதான் நீ இருக்குல்ல.
எவ்வளவு பணம் வேணும்?
500 ரூபா.